ஆகாதவங்க யாருன்னா இருக்காங்க, நம்மள வளர்ச்சிகளை பிடிக்கல, இல்லை குடும்ப தகராறு, அவங்க காலடி மண் எடுத்து பூஜையில வச்சு மாந்திரிகம் பண்ணி அந்த மண்ணை எடுத்து
pilli suniyam வச்சிருக்காங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமா?
இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், தனி வச்சு வாங்குறோம், ஒன்று கருகிடும். உள்ள வர வைக்கணும்னா நம்ம அவங்க முடியை பிடிச்சி தான் இழுத்துன்னு வந்து நிற்கணும். அப்படி நிறுத்தும் பொழுது அதை வாயை திறக்கலை, அது நான் யாருன்னு சொல்ல விரும்பாத பொழுது அதை வாயை திறக்கணும்னா நம்ம இந்த கொத்து பெரும்பாலை தான் நம்ம அடிப்போம்.
இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்னா இந்த அம்மனை வழிபட்டா சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான அம்மன் எதுவும் இருக்காமா?
செய்வனையால் கை கால் வராமல் ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க வந்து மலையனூர் சேத்திரம், மலையனூருக்கு போனால் அந்த மலையனூர் மண்ணை மிதிச்சாலே.
மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Kavviya Amma தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க 15 வருஷமா வந்து குறி சொல்ற தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்க வந்து உள்ள வரும்பொழுதே வந்து ஃபர்ஸ்ட் அம்பாளை பார்த்தோம். அப்புறம் அம்பாள் பக்கத்துலேயே வந்துட்டு varahiamman தான் வந்து நாங்க பார்த்தோம். அதாவது உங்களுக்கு அம்பாளும் varahiammanும் வந்து எவ்வளவு முக்கியமா, அவங்களை நீங்க எப்படிலாம் வழிபடுவீங்கன்னு எங்களுக்கு சொல்றீங்களாமா?
varahiamman வந்து தேய்பிற பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, இந்த பொழுது பஞ்சமி அன்னைக்கு தான் அவங்களுக்கு விசேஷமான நாள்.
ம்
பஞ்சமி அன்னைக்கு அவங்களுக்கான 7 நெய் விளக்கும், அவங்களுக்கான ஆகாரம் வந்து கிழங்கு வகைகள், மண்ணுக்குள் விளையுமான காய்கறிகளை படையில வைப்போம். 21 மஞ்சளால் மஞ்சள் கட்டி அவளுக்கு மாலையை சாத்தி அந்த வளர்பிறையில் அவங்களுக்கான துதி என்னவோ அதை சொல்லி நம்ம பூஜை பண்ணுறோம். அவங்க வந்து எல்லா விஷயத்துக்காகவும் நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க.
ம்
இந்த ஏவல், pilli, suniyam, கெட்டதில் அழிக்கிறதுக்கும் அந்த அம்பாள் ரொம்ப விசேஷம்.
ம் ஓகேம்மா. இப்போ வந்து நீங்க வந்து அம்மனை தான் நிறைய வழிபடுறீங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்னா இந்த அம்மனை வழிபட்டா சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான அம்மன் எதுவும் இருக்காமா?
அதாவது செய்வினை அப்படின்றது செய்வினையால் கை கால் வராமல் ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க வந்து மலையனூர் சேத்திரம், மலையனூருக்கு போனால் அந்த மலையனூர் மண்ணை மிதிச்சாலே அவங்களுக்கு உண்டான பிணிகள் நீங்குன்றது ஐதீகம்.
ம் ம்
மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை கும்பிடும்போது பேய் பிசாசு செய்வினைக்கு வந்து அவள் தான் அதிகாரி, அவளை மீறி எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்
இந்த பேய் பிசாசு, பேய் பிடிச்சவங்க, சித்தப்பிரமை பிடிச்சவங்க, ஏதோ யாராக இருந்தாலும் அந்த மலையனூர் சேத்திரத்துக்கு போனோம்னா அம்பாளை அந்த மண்ணை மிதித்தோடனே அவங்களுக்கு ஆடாத பேய் கூட ஆட ஆரம்பிச்சிடும்.
ம்
அதே மாதிரி இந்த பேய் பிடிச்சவங்க, pilli suniyam பிடிச்சவங்க வந்து இந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ரொம்ப அவ்வளோ வழிபடலாம்.
ம். இப்ப நமக்கு எதனா நல்லது நடக்கணும், இப்ப வந்து கல்யாணம் ஆகணும்.
வேலை கிடைக்கல, வேலையே அமையலை, வேலை வாய்ப்பு இல்லைன்றவங்க வந்து முருகனை வழிபடணும்.
ஓகே.
செவ்வாய்க்கிழமை தோறும் அவங்களுக்கு 6 வாரம் நெய் விளக்கு, ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு விளக்கை ஏற்றிட்டு, முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்கு அப்படின்ட்டு 6வது வாரம் 6 விளக்கு ஏற்றி, எனக்கு இந்த வேலை அமையணும், எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்றவங்க செவ்வாழையை சாத்தி செவ்வாழை பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அவருக்கு நெய் விளக்கு ஏற்றி 6 வாரம் பூஜை பண்ணி 6வது வாரம் பாலால் அபிஷேகம் பண்ணி அவங்களால முடிஞ்ச வஸ்திரம் சாத்தி ஒரு மாலை சாத்தி பூஜை பண்ணலாம். 6 வாரத்துக்குள்ளே அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கட்டாயம் கை கொடுக்கும்.
ம். இப்ப வந்து திருமணம், குழந்தையெல்லாம் நம்மளுக்கு வேணும், அந்த வரம்லாம் வேணும்னா எந்த மாதிரியான அம்மனை வழிபடலாமா?
திருமணம்ன்றது வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நாகதோஷம்ன்றது நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா?
ம்.
நாகதோஷன்றது நமக்கு இல்லை, நாகக்கண்ணி நாகராஜர் வச்சுருக்கோம். அந்த நாகத்தால் தோஷம் இருக்கவங்க வந்து பௌர்ணமி தோறும் மாலை நேரத்தில் ஒரு 6 மணி நேரத்தில் மஞ்சள் பால் பன்னீரால் அவங்க கையாலேயே அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி அலங்காரம் பண்ணி ஒரு மாவிளக்கு ஏற்றி அவங்க வழிபட ஆரம்பித்தோன்னா தோஷங்கள் நீங்கும். அதேமாதிரி வந்து நாகம் ரொம்ப நாகத்தோட தாக்கம் அதிகமாக இருக்குன்னா அவங்க கையினால் ஒரு நாகர் சிலையை வாங்கி பிரதிஷ்டை பண்ணி அந்த 48 நாளும் விரதம் இருந்து அந்த எந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணோம் அந்த கோவிலில் வச்சு 48 நாள் அந்த கோவிலுக்கு போனோம், பாலால் அபிஷேகம் பண்ணோம், 48 நாள் அபிஷேகம் பண்ணி 48 நாள் பூஜை, 48வது நாள் பூர்த்தி அடையும் போது படையல் போட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை படையல் போட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும்போது அவங்களோட தோஷ நிவர்த்தி ஆகும்ன்றது ஐதீகம்.
இப்ப வந்து நம்ம வெளியே போய் ஒரு அம்மனா ஒரு கடவுளா வழிபடணும்னா இவங்கெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வீட்டுல நம்ம பூஜை அறையிலேயே வந்து என்னென்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணலாமா?
நம்ம வீட்டு பூஜை அறையிலனா நம்ம ஒரு வீடுனா அவங்களுக்கு ஒரு குல தெய்வம்னு ஒன்று இருக்கும் சரிங்களா? நம்ம 1000 சாமியை கும்பிடலாம், முருகரை கும்பிடலாம், பிள்ளையாரை கும்பிடலாம், எல்லாத்தையும் கும்பிடலாம். ஆனால் நம்மளுக்கு முன்னே காக்கக்கூடிய தெய்வம் நம்மளுக்கு குல தெய்வம். அதுக்கப்புறம் இறந்தவங்க மாண்ட தெய்வம், இறந்தவங்களை வழிபட்டு அதுக்கப்புறம் குல தெய்வத்தை வழிபடும் பொழுது நம்மளுக்கு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம குலத்தை காக்கக்கூடியது தான் குலதெய்வம் இல்லையா?
ஆமா.
அதனால நம்ம குலதெய்வ வழிபாடு சிறப்பு பண்ணுறது சிறப்பு.
ம்.
முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எங்கே சுற்றினாலும் கடைசியில் நம்ம குலதெய்வத்துக்கு தான் வந்து நிற்க முடியும் இல்லைங்களா?
ம். ஆமா.
அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது.
அதாவது இப்படிலாம் நம்ம பேசும்பொழுது நீங்க வந்து பேய் ஓட்டுற விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து எப்படிம்மா அந்த பேய் ஓட்டுறது பண்றீங்க?
இப்போ ஒருத்தவங்க பேய் பிடிச்சி வந்திருக்காங்கன்னா வந்து நம்ம முன்னாடி உட்கார மாட்டாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஓகே.
இப்போ நமக்கு உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கா, நம்ம இந்த சுவாமி தான் உள்ளே வரமாட்டாங்க.
உள்ள வர வைக்கணும்னா நம்ம அவங்க முடியை பிடிச்சி தான் இழுத்துன்னு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தும் பொழுது அதை வாயை திறக்கலை, அது நான் யாருன்னு சொல்ல விரும்பாத பொழுது அது வாயை திறக்கணும்னா நம்ம இந்த கொத்து பெரும்பாலை தான் நம்ம அடிப்போம்.
ஓகே.
இந்த கொத்து பெரும்பாலை தலையில அடித்து நம்ம 2-3 அடி அடிக்கும், 3வது அடிக்கு பதில் சொல்லும்.
ஓகே.
அம்பாலை மனசுல நிறுத்தி கையில பெரம்பை பிடிச்சோன்னா அந்த பெரம்பால அதை தட்டும் பொழுது அந்த அம்பாலே தட்டி இது பண்ற மாதிரி.
ம்.
அதனால அந்த இதில் அடிச்சு தான் அதை வாய் திறந்து பதில் சொல்ல வைப்போம். அப்போ அது என்ன, இந்த இது முக்கியமாக இதுதான் முக்கியமான பொருள். அது இந்த கொத்து பெரம்பு தான் முக்கியமானது.
ம்.
இதெல்லாம் அடிக்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் வெளியே வந்து இதனால தான் அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன வேணும், எதனால் இறந்தது, எப்படி இறந்தது, அதை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கு என்ன வேணுமோ அதை ஆசைகளை பூர்த்தி பண்ணதுக்கப்புறம் அதுக்கு உண்டானதை செய்து சுத்தப்படுத்தி அந்த குழந்தைய உடலை விட்டு நாங்கள் விளக்கிடுவோம்.
பேய் வந்து முதல்ல எதனால நம்ம உடம்புல ஏறுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி எதனா காரணம் இருக்காமா?
பேய் எதனால் ஏறுதுன்னா பலவீனமாக இருக்கிறவங்க கிட்ட தான் அது வரும். துணிச்சல் தைரியமாக இருக்கிறவங்க, ஆனால் மன வலிமை இல்லாத மக்கள்கிட்ட மட்டும்தான் அது தாக்கம் இருக்கும். பயம், ஒரு என்ன சொல்கிறது, இருட்டுனா பயம், எங்கே போனாலும் பயம்ன்றது, எதையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து அதோட தாக்கம் வரும்.
இப்ப வந்து நம்ம வெளியே போகும்பொழுது வந்து 12 மணிக்கு போறது, மல்லிப்பூ வச்சுட்டு போறது, இதனாலலாம் நம்ம மேல பேய் வரும் அப்படின்னு சொல்றாங்களா? அதெல்லாம் உண்மைதானாமா?
அது முன்ன இருந்தவங்க எல்லாம் சொன்ன வார்த்தை அதெல்லாம்.
ம்.
அப்படி எதுவும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை.
ம்.
நான் எப்போனா நான் நைட்டில் நிறைய தடவை கோவிலுக்கெல்லாம் போயிட்டு 12 மணிக்கு தலையில் பூவில் வச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
அப்படி வரும்பொழுது நம்ம இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை.
வந்து வாசல்ல வந்து அந்த எலுமிச்சம்பழம் சுத்தி போட்டிருக்கிறது, பூசணிக்காய் உடைச்சு போட்டிருக்கிறது, அதெல்லாம் மிதிக்கிறதுனால நம்மளுக்கு பேய் தான் நம்ம மேல ஏறுமோ இல்ல pilli suniyam நம்ம மேல ஏறுமாமா?
அதாவது இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்ட்டு வரீங்க, எனக்கு உடலால் பாதிப்பு இருக்குது, எனக்கு இந்த கை வரலை, இந்த ஒரு பாகம் வரலை, தூக்கம் வரலை, எனக்கு மன நிம்மதி இல்லைன்றது வரும்பொழுது உங்களுக்கு இப்போ திருஷ்டி சுத்தும் பொழுது அந்த உங்களோட கெட்டது எல்லாமே அந்த இதில் வந்துடும்.
ஓகே.
அப்போ உங்ககிட்ட இருந்து அதை விளக்குறதுக்கு தான் அதை சுற்றி உடைக்கிறோம். உங்களுக்கு சுற்றி உடைக்கும் போது அது அந்த இடத்துல தான் நிற்கும். அந்த இடத்துல நின்று அந்த பூசணிக்கால தான் இறங்கி அந்த அந்த இதில் தான் நின்றுடும். அந்த இடத்துல இருக்கும்போது அதை யாராவது தாண்ட பொழுது உங்களுக்கு அந்த அந்த பூசணிக்காய் வேணா அவங்கள போய் சேரும்.
இப்ப வந்து இந்த மாதிரி திருஷ்டிக்கும் பில்லி சூனியம்க்கும் என்ன வித்தியாசம்னு எங்களுக்கு சொல்ல முடியுமாமா?
திருஷ்டின்றது வந்து என்ன சொல்றதுன்னா, இப்போ நீங்க நல்லா இருக்கீங்க, இவளுக்கு என்ன குறை, இவளுக்கு நகை நட்டெல்லாம் போட்டிருக்கா, இவளுக்கு அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு அது ஒரு வன்மமா போறாம, இவங்க இப்படி இருக்காங்களே, ஆஹா அப்படி இருக்காங்களே, இவங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இவங்க எப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த அந்த சொல்ல வார்த்தையே கண் திருஷ்டி ஆகும் நம்மளுக்கு.
ஓகே.
இவளுக்கு என்ன குறை, இவ போறா நல்லா பணம் காசு சம்பாதிக்கிறா, இவளுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா நம்மளுக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கோன்ட்டு.
ம்.
ஆனால் நாலு மக்களுக்கு நம்ம பார்க்கும்போது கௌரவமாக போகும்போது இவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்காங்க. அந்த வார்த்தையே நம்மளுக்கு கண் திருஷ்டியாக போயிடும். அந்த கண் திருஷ்டின்றது வந்து நம்மளுக்கு பல தடைகளை கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
எந்த காரியத்தையும் கை கொடுக்காது.
ம்.
நம்ம நம்பி போகிற காரியத்தை கை தட்டி விடும். இதுமாரி வந்து கண்ணோட அதாவது பார்வை தான் கண் திருஷ்டி. செய்வினைன்றது வந்து உங்களை அழிக்கணும், உங்கள் வம்சம் வளரக்கூடாது, உங்களை நான் இருக்கவே இருக்கக்கூடாதுன்றதுக்காக உங்களோட பொருளை வச்சு உங்களுக்கு செய்யறது தான் வந்து செய்வினை pilli suniyam.
ம். ம். இந்த மாதிரி செய்வினை வந்து நீங்க செய்யறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு நீங்க சொல்றீங்க, எங்களுக்கும் அது தெரியும். அப்படி இருக்கும்பொழுது வேற யாருக்குமே செய்வினை செஞ்சிருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு செய்வினை கூட செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது என்னதுமா?
அதாவது வந்து செய்வினையில பல விதமாக செய்வாங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு சிலருக்கு வந்து என்னதான் பரிகாரம் பண்ணாலும் நிவர்த்தி ஆகாது.
ம்.
ஏன்னா அவங்களோட காலடி மண் எடுத்து கடலில் கரைச்சிடுவாங்க.
ம்.
அதுக்கு மந்திர மாந்திரிகம் பண்ணி அந்த கடலில் கரைச்சிட்டாங்கன்னா அவங்களால என்ன பரிகாரம் பண்ணாலும் நிவர்த்தி ஆகாது.
காலடி மண் எடுத்து கடல்ல கரைக்கிறது அப்படின்னு சொல்லி அது கேட்கும் போதே எங்களுக்கு வந்து புதுசா இருக்கு, அது என்னது அப்படின்னு சொல்லி அதை பத்தி சொல்லுங்கம்மா.
இப்போது நம்மளுக்கு ஆகாதவங்க யாருன்னா இருக்காங்க, நம்மளை வளர்ச்சிகளை பிடிக்கலை, இல்லை குடும்ப தகராறு, ரத்த சம்மந்தப்பட்டவங்களால பிரச்சனை அப்படின்னும் போது இவங்களை நம்மளோட ஒரு படி நாங்கள் வரக்கூடாது, அவங்களுக்கு இவங்களுக்கும் மனஸ்தாபம் இருந்திருக்கலாம்.
ம்.
அந்த மனஸ்தாபத்தினால என்னன்னா இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க வளரக்கூடாது, இவங்க அடுத்தது இவங்க ஒரு முன்னுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இவங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க காலடி மண் எடுத்து மாந்திரிகம் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து அந்த மாந்திரிகத்தை பூஜையில் வச்சு மாந்திரிகம் பண்ணி அந்த மாந்திரிகத்தில் மந்திரங்களை சொல்லி இவங்க பேர், இவங்களோட ராசி நட்சத்திரம் எல்லாம் வச்சு அவங்க பேரெல்லாம் சொல்லி அதை கணிச்சு அதுக்கு அதன் பிறகு அந்த மாந்திரிகம் பண்ணி அந்த மண்ணை எடுத்து அதை எடுத்து போய் கடலில் கரைக்க சொல்லுவாங்க.
ம்.
அந்த கடலில் கரைச்சிட்டா, தண்ணியில் கரைச்சிட்டாலே அவங்க கதை முடிஞ்சிடுச்சு.
இப்ப அதுக்கு வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
முடியாதுன்றது கிடையாது.
ம்.
ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ இது முடியாதுன்னு இல்லை, அவங்களோட நேரத்தை பொறுத்து. ரொம்ப மோசமான நிலைமையை அவங்க நேரம் மோசமாக இருந்தால் காப்பாற்ற முடியாது.
ம்.
அவங்களுக்கு நேரம் காலம் கரெக்டாக இருந்ததுன்னா கட்டாயம் எதனா ஒரு வழி இருக்குது, இல்லாமல் கிடையாது, காப்பாற்றிடலாம்.
ம். இப்போ வந்து pilli suniyamலாம் பண்ணும்பொழுது இப்ப நம்ம ஜோசியத்துல வந்து நம்ம ஜாதகத்துல வந்து எதுவும் நம்மளுக்கு நல்ல டைம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப வந்து குரு பெயர்ச்சி எல்லாம் போகுது இல்லையா, அந்த மாதிரி நம்ம ராசிக்கு எதுவும் நல்லது இருந்துச்சு அப்படின்னா அந்த pilli suniyam வந்து நம்மளுக்கு ஓகே.
எந்த ஒரு கெட்டதும் நம்ம கிட்ட வராது. என்னதான் அவங்க மாந்திரிகம் பண்ணாலும் அது நம்ம கிட்ட வராது. நம்மளுக்கோட தெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுக்கு பூர்ணமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் நம்ம குலதெய்வ வழிபாடுன்றது பண்ணுறோம்.
ம்.
நம்ம குலதெய்வம் நீ எங்கே போனாலும் யார் என்ன செய்தாலும் மந்திரம் உன்னோட நேரம் காலம் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த தெய்வம் உனக்கு பக்கபலமாக இருக்கும்.
ம். ஓகே.
முதல்ல நம்மளை அழிக்கணும்னா நம்ம குலதெய்வத்தை தான் கட்டுவாங்க.
இறந்தவங்களை கட்டுவாங்க.
ம்.
அந்த 2 தெய்வத்தையும் கட்டிட்டோன்னா உன்னை ஈஸியாக இது பண்ணிடலாம். அந்த தெய்வங்களை வச்சு உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. குலதெய்வம் நம்மளுக்கு துணையாக இருந்ததுன்னா அவங்க என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு பலிக்காது. அதனால தெய்வத்தை உங்ககிட்ட வரக்கூடாதுன்னு உன் நேரம் கெட்ட நேரம் வர வரைக்கும் பொறுத்துன்னு இருப்பாங்க. உன் நேரம் மாறுதா, உனக்கு இந்த நேரம் சரியில்லை, உன்னோட ஜாதக பிரகாரம் உனக்கு நேரம் காலம் சரியில்லை, உனக்கு ஏழரை நாடு சனி நடக்குது, இந்த மாதிரி உனக்கு எது தொட்டாலும் தொடங்கல, அந்த மாதிரி டைம் வரும்பொழுது தான் அவங்களோட வேலையை அவங்க ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
அந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கும் போது தான் அந்த தெய்வத்தை கூட அவங்களால கட்ட முடியும்.
ம்.
தெய்வத்தை கட்டி அதுக்கப்புறமா தான் வந்து இவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்ய முடியும்.
இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இது பில்லி சூனியம்லாம் வைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்னம்மா சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யாருமே வந்து கெடுதல் நம்ம நினைக்க கூடாது இல்லையா? அப்படி பண்றவங்களுக்கு நீங்க என்னம்மா சொல்ல நினைக்கிறீங்க?
என்ன தெரிஞ்சு அவங்களும் ஒரு மனுஷன்தான் இல்லைங்களா?
ம்.
அவங்களுக்கும் லைஃப், குடும்பம் எல்லாம் இருக்கு. மனசாட்சி பொறுத்து நம்மளை நம்பி வராங்களா, நம்மளால பயன்படுறாங்களா, அதை நல்லது செஞ்சுட்டு போங்க.
ம்.
அழிக்கணுன்றது வந்து மனசால கூட நினைக்காதீங்க. நம்பி வரவங்கள அப்படி வரவங்கள கூட மனசை மாற்றி அவங்கக்கிட்ட சமாதானமாக போங்க அப்படின்றது ஒரு எதனா சொல்லி அந்த அந்த பரிகாரம் இந்த மாதிரி செய்வனை செய்யாத அளவுக்கு பண்ணலாம்.
ம்.
பணம் பணம்னு ஆசைப்படுறவங்க மட்டும்தான் இதெல்லாம் இந்த வேலையை செய்வாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது 4 பேரை வாழ வைக்க மட்டும்தான் நம்ம அறிவுரை பண்ணணும்.
ம்.
செய்யணுன்றது இதுக்கப்புறம் செய்ய வேணாம்னு நான் நினைக்கிறேன். யார் செய்தாலும் இதுக்கப்புறம் வந்து நடக்கிற நல்லதை பாருங்க.
ம்.
நாளைக்கு நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. இன்னைக்கு நீ இந்த செய்வனை செய்கிறன்னா நாளைக்கு உனக்கு அந்த செய்கிற பாவ புண்ணியம் வந்து உனக்கு அது உன் குழந்தைகளுக்கும் உன் தலைமுறைக்கும் வரும்.
ஓகே. ஆ. ம். அதுதாம்மா நான் கேட்கணும்.
உனக்கு பிறகு உன் குடும்பம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நீ வந்து நான் பண்றேன், நான் தான் எல்லாம், நான் தான் மாந்திரிகவாதி, நான் தான் எல்லாமே, என்னால் அழிக்கவும் முடியும் காப்பாற்றவும் முடியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு உன் நேரம் சரியில்லைன்னும் பொழுது உன் குடும்பத்தையும் அது பாதிக்கும். எத்தனை பேர் சாபம் இருக்கும். இன்னைக்கு என் குடும்பத்தை அவன் இப்போ என்னை இப்படி பண்ணிட்டானுங்க அப்படி பண்ணிட்டானுங்கன்னும் போது நம்மளுக்கு ஒருத்தவங்க செய்ய சொன்னவங்களோட செஞ்சவனுக்கு தான் பதில் அடி விழும். கரெக்டாக யாரை சொன்னானோ அவ வரா பாரு.
ம். புரியுதுமா. ம். ஆ.
நாளைக்கு உனக்கு செய்யறது தான் நாளைக்கு எனக்கு நடக்கும் இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு அது ஏன் நீங்கள் யோசிக்காம நாளைக்கு நம்பி வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு இருக்கிறவங்களாம் அழிக்கணும்னு பார்க்குறீங்க.
ம். புரியுது.
பணன்றது வந்து இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது இல்லையா? அதனால வந்து இருக்கிற வரைக்கும் 4 பேருக்கு நல்லதை செய்யுங்க, நல்லதை மட்டும் பண்ணுங்க.
இந்த மாதிரி pilli suniyam செய்யறவங்களுக்கான கர்ம வினை என்னவா இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்ல முடியுமாமா?
இப்போ உனக்கு கை கால் வரக்கூடாதுன்னு பண்ணுறோம், இல்லை உன்னை படுக்கையில் போட்டணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அப்படின்னும் போது அவங்களோட அதை நிவர்த்தி பண்ணும்போது செய்தவங்க கிட்ட தான் திரும்பி வரும் அது. இப்போ நான் உனக்கு செய்கிறேன்னா உனக்கு நீ ஒரு இடத்துல போய் பார்க்குற, உனக்கு இப்படி இருக்குன்னா அவங்க
செய்ய சொன்னவங்களுக்கா இல்ல அதை செஞ்சவங்களுக்கே வரும்னு சொல்றீங்களாமா?
செஞ்சவங்க கிட்ட தான் முதல்ல போகும்.
ஓகே. ம்.
யார் மந்திரம் அந்த மாந்திரிகம் பண்ணால் அவங்க கிட்ட தான் முதல்ல போகும்.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு என்ன என்ன பர்பஸ்க்காக அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அதே தான் அவங்களுக்கு திருப்பி அடிக்கும்.
இப்ப வந்து நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வச்சு நம்மளுக்கு வந்து pilli suniyam வச்சிருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமா?
இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு கோவிலில் ஒரு கனி வச்சு வாங்குறோம்.
ம்.
பூஜை பண்ணி எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சு பூஜை அந்த பூஜை பண்ணும்பொழுது அந்த மாதிரி கெட்டதுகள் இருந்தால் அந்த பழம் வந்து நிலையாக இருக்காது.
ஓகே.
ஒன்று கருகிடும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தால் அது கருகிடும், இல்லையா அது அப்படியே கொழ கொழன்னு ஆகிடும், மாதிரி கொல கொழன்னு ஆகி அழுகிடும்.
ம். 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 ஓகே.
எதுவுமே பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குன்னா அந்த கனி வந்து காஞ்சி நல்லா கிரிப்பாக இருக்கும்.
ம். இப்ப வந்து நீங்க எலுமிச்சம்பழம் வந்து சீக்கிரமா வந்து கருகிடும், அழுகிடும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அது வந்து வழக்கமா வந்து அழுகுறதை விட முன்னாடியே அது அழுகிடும்னு சொல்றீங்களாம்மா?
அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் அது அழுகும்.
ம். சரி.
பிரச்சனை இல்லை நல்லா இருக்குன்னா அது அழுக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இன்னைக்கு வச்சு வாங்கிட்டு போனால் அந்த அந்த இந்த வெள்ளிக்கிழமை வாங்குறோன்னா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளேயே அது கருகிடும்.
ம்.
சேவனை இருந்தால் அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அது கனி நில குழஞ்சிடும்.
ஓகே.
அப்படி இல்லை நான் வீட்டில் எதுவும் கெட்டது இல்லைன்னா அந்த பழம் நம்ம எப்படி கொடுத்தோமோ அப்படியே இருக்கும்.
ம்.
அதுவுமே நம்ம கோவிலில் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம்.
இப்ப வந்து நம்ம அந்த எலுமிச்சம்பழம் பத்தி பேசும்பொழுது, இப்ப நம்மளுக்கு எதனா வந்து ஒரு கெட்ட சக்தி இருக்கு, நம்மளுக்கு உடம்பு முடியல அப்படின்னும் பொழுது, அம்பாள் கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் வச்சு போய் அதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்குங்கிற மாதிரி எதனா இருக்காமா?
இருக்கு.
ம்.
அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் போனால் மாத்திரை மருந்துன்னு கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம கோவில்னு நம்பி போகும்பொழுது அவ பிரசாதம் வந்து வேப்பலையும் எலுமிச்சை பழம் மட்டும்தான். உடம்பு முடியாதவங்க எனக்கு அசதியாக இருக்குது, என்னால் உடம்பு முடியல அப்படின்ட்டு அம்பாள் கிட்ட வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம ஜூஸ் ஆகும், ஜூஸ் குடிக்காதவங்க சாதமாகவும் செஞ்சு சாப்பிட்டு அந்த சாறு உள்ளே போகும்போது நம்மளுக்குள்ள அந்த நோய் வந்து அந்த அந்த அசதிகள் தீரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா?
ம்.
அது சாப்பிட்டதுக்கு அப்புறமும் அவளோட அருள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும்ன்றது.
ம்.
அது ஆரம்ப ஸ்டேஜாக இருந்தால் மட்டும்.
ரொம்ப நேரமா வந்து நம்ம வந்து அம்மன்ல தொடங்கி அதுக்கப்புறம் pilli suniyam பேய் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக சொன்னீங்க. நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து எவ்வளவு கரெக்டா இருக்கணும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.